பாவத்தையும் செய்யாது புண்ணியத்தையும் செய்யாதுங்கிறாங்க. மெயின் அதுதான். இப்போ நம்மளுக்கு மேட்டர் என்னன்னா, ஒரு செயல் நமக்கு புண்ணியத்தையும் பாவத்தையும் சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. புண்ணியத்தை சேர்த்தாலும் பஞ்சாயத்து, பாவத்தை சேர்த்தாலும் பஞ்சாயத்து. இந்த அன்னதானம் போன்ற விஷயங்கள் நாம் பிறருக்கு உதவும் பொழுது நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் உதவுவதால் இது எதையும் சேர்க்காது. அதனால தைரியமா செய்யுங்க. புருஷன் பஞ்சாயத்தை தடுத்தாலும் கடவுளே தடுத்தாலும் அவர்களை எதிர்த்து கொண்டு கொடுத்துருங்கிறார். கடவுளே வந்து நீ தானம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கூட நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீ கொடுத்துரு, அது உனக்கு எதையுமே செய்யாதுங்கிறார். ஓகேங்களா? அப்போ கொடுக்கணுன்ற சிந்தனை வந்தால் கொடுத்துருங்கிறாரு. அப்போ தானம் என்பது உங்களுக்கு நல்லது சேர்க்குமா கெட்டது சேர்க்குமானா இரண்டையும் சேர்க்காது. ரெண்டையும் சேர்க்காதே பெரிய விஷயம்னு சொல்கிறான். இதில் வந்து நல்லது கெட்டது, இதை செஞ்சால் சரியா, அதை செஞ்சால் சரியா, அதை செஞ்சால் கல்யாணம் ஆகும், அதை செஞ்சால் கார் கிடைக்குன்ற எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இல்லாமல் எல்லாம் நம்மளுக்கு முன்னால் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் ஆன்மாவோட வேலை.
கர்மா வந்து விதி ரெண்டும் ஒன்றுன்ட்டு, கர்மாவிலேருந்து யாருனாலையும் தப்பிக்க முடியாது.
ம் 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 ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமொழியும் இருக்குது, விதியை வந்து மதியால வெல்லலான்ட்டு.
ம்
இது ரெண்டும் வேற வேற விஷயம்.
ம் ம் கண்டிப்பாக விதியை வந்து மதியால் வெல்லலாம். அப்போ
பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் கர்மா பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கூட இணைந்து இருக்கிறாங்க அஸ்ட்ராலஜர் பார்த்திபன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், கர்மா விதி அப்படின்னு சொல்கிறாங்களே, ரெண்டுமே ஒன்று தானா இல்லைன்னா வேற வேற விஷயங்களா?
ம் ம் ஒரே விஷயத்துக்கு தான் நாலஞ்சு பேர் வச்சுக்கிறாங்க, எல்லாம் ஒன்று தான். அதாவதுங்க, நம்ம வாழ்வதற்கான ஏதோ ஒரு ரீசன் நம்மளுக்கு பேக் சைடில் இருக்குது அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை வந்து எல்லா மதங்கள்லையும் வெவ்வேறு வகையில் இருக்குது. இது வந்து இறைவன் நம்மளை வழி நடத்துறாரு, இல்லைன்னா நீங்கள் செஞ்ச விஷயங்களே வந்து உங்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு, இல்லை இதுக்கு முன்னால் நீங்கள் வாழ்ந்தீங்க, இதனுடைய கான்சியஸ் வந்து இதுக்கு முன்னால் ஒரு உடம்புல வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு, அந்த வாழ்ந்த விஷயத்தினுடைய அந்த அதில் நீங்கள் செஞ்ச தப்பு நல்லது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கும், இதுவுமே இன்னொரு வாழ்க்கையை கொடுக்கும். அப்போ இதெல்லாமே வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு பாலை எரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா அந்த பால் ட்ராவல் ஆகக்கூடிய பொசிஷனை வச்சுட்டு நம்ம அதெல்லாம் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறமா இதெல்லாம் இறைவன் போட்ட பிச்சை, நம்ம முன்னால் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இறைவன் போட்ட ஒரு வரம் அல்லது தண்டனை, இது மாதிரி நிறைய நம்பிக்கை. இது எல்லாமே சேர்ந்து எல்லாத்துக்கும் ஒரே பேர், விதின்னு வச்சுக்கலாம், கர்மான்னு வச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு. இந்த கர்மாக்கள் அப்படிங்கிறதுக்குமே வந்து இந்த கர்மாவை புரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் வைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகாது அப்படின்னா அது மாறாது. இப்போ கல் இப்படி மேலே வந்து தூக்கி போட்டால் கீழே விழுகுது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு ரூல், அதுதான் விதி. விதினா என்ன அர்த்தம் அப்படின்னா இது ஒரு ஒழுங்கமைப்பட்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த ஒழுங்கமைப்பான இயக்கத்திற்கு பேர் விதி. விதி அப்போ ஒரு கல் இப்படி போட்டால் கீழே விழுந்துருது, அதுக்கு ஒரு புவியீர்ப்பு விதி. அது எவ்வளோ ஸ்பீடில் விழுகும், அதனுடைய டென்சிட்டி என்ன, அதனுடைய புவியீர்ப்பு விஷயம் என்ன, அதனுடைய அது எல்லாத்தையும் இது பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணுறோம் இல்லைங்களா? சரி, அப்படி கால்குலேஷன் பண்ணதுனால நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அந்த கல்லை ஏதாச்சும் விழுகிறதுல மாற்றணும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை அந்த விதிக்கு உட்பட்டு நம்ம அந்த கல்லை விழுகிறத இல்லைன்னா அந்த கல் பயணிக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுக்கு தேவையான ஒன்றா என்ன செஞ்சுக்கலாம், மாற்றம் செய்து பயன்படுத்திக்கலாமே தவிர கல் விழுகிறது விழுகிறதா இல்லைங்களா? அப்போ நான் இப்படி விழுகிறேன், நான் இப்படி வாழ்கிறேன், நான் இப்படி நடக்கிறேன் அப்படின்னா இந்த நடவடிக்கைகளை வைத்து நான் வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை, அப்போ ஒரு எருமை மாடு நடந்து போகுது, ஆனால் ஒரு மாடு நடந்து போகுது, அப்போ மாடு நடந்து போகிறத நம்ம என்ன பயன்படுத்த முடியும்? மாட்டு கழுத்தில் ஏதாச்சும் ஒரு வண்டியை கட்டி இழுத்துட்டு போக வேண்டியதான். இப்போ மாடு ஏதாச்சும் வண்டி கட்டுறதுக்காக புதுசாக ஏதாச்சும் ஓடு பழகுதா, ட்ரைனிங் எடுக்குதானா? இல்லை, அது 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 எப்பயும் போல நடந்துருக்கு, எருமை மாடு மாதிரி நடந்துருக்குன்ற மாதிரி நடக்குது. அதை நம்ம வண்டியை கட்டி பயன்படுத்துகிறோன்ற மாதிரி. இப்போ என்னன்னா விதி என்பது இப்படி தான் போகும் லைஃப் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெயர். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமியம், நிஷ்காமியம், காமியம் இப்படின்னு சொல்லி அஞ்சு வகையான கர்மாக்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு புரியுது இல்லைங்களா?
ஆ.
இப்போ அஞ்சு வகை கர்மாக்களாக பிரிக்கிறாங்க. இந்த அஞ்சு வகை கர்மாக்களும் நம்ம மொத்த லைஃப். இப்போ நான் வந்து இப்போ இந்த பாடியில் இருக்கிறேன், இதுக்கப்புறம் நான் இன்னொரு பாடி எடுப்பேன் நம்பப்படுது. இது எதுவுமே எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
ம்.
இதுக்கு முன்னால் இருந்தவங்க சொல்லிக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு நம்பப்படுது. இப்போ இந்த இதுக்கு அடுத்து இன்னொரு பாடி எடுப்பேன், இதுக்கு முன்னால் நான் இன்னொரு பாடியில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி இது ஒரு பெரிய கோர் மாதிரி நடந்து வர்றது மொத்தத்தையும் என்ன செய்கிறாங்கன்னா சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க கர்மா வந்து விதி ரெண்டும் ஒன்றுன்ட்டு.
ம் ம்
கர்மாவிலேருந்து யாருனாலையும் தப்பிக்க முடியாது.
ம் ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமொழியும் இருக்குது, விதியை வந்து மதியால வெல்லலான்ட்டு.
ம் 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 கண்டிப்பாக விதியை வந்து மதியால் வெல்லலாம்.
இரண்டும் வேற வேற விஷயம். ம்.
அப்போ மதிங்கிறது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும் இல்லையா? மதிங்கிறது வந்து மனம், சந்திரனை தான் மதின்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்ம சாதாரண வார்த்தையில் பார்க்கும்பொழுது மதி என்பது புத்தி, மதி என்பது மனம். புத்திங்கிறது வேற, மனம் வேற. அப்ப மதி என்பது சிந்தனை, எண்ணங்கள், இதனுடைய தொகுப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ சிந்தனையும் தொகுப்பும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்ல. ஒரு சூப்பர்வைசர் போட்டிருக்கிறேன், இல்லைனா ஒரு மேனேஜர் போட்டிருக்கேன், இல்லைனா ஒரு சிஇஓ போட்டிருக்கேன் என்னோட கம்பெனிக்கு. அப்போ சிஇஓ வச்சு நான் இந்த கம்பெனி என்ன செய்யலாம், கண்ட்ரோல் பண்ணலாம்.
நடத்த
சிஇஓ ஏன் கண்ட்ரோல் இல்லையே, அந்தாலே எதிர்த்த கம்பெனிக்காரனுக்கு காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறான்ற மாதிரி நம்மளுடைய சிந்தனை. இப்போ உங்கள் சிந்தனை உங்கள் கண்ட்ரோல் இல்லை, என் சிந்தனை என் கண்ட்ரோல் இல்லை.
ம்.
நம்ம இஷ்டத்துக்கு உட்காந்துருக்கோம், அது இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்குன்ற மாதிரி இருக்கப்ப எப்படி நான் விதியை வெல்வது இல்லைங்களா?
ம்.
அப்போ விதியும் மதிவெளி தான். இப்போ மதிவெளியும் விதிதான், விதிவெளியும் மதிதான் சொல்லி ஒரு இது வச்சுருக்காங்க. அப்போ நம் என்னுடைய விதி எப்படி இயங்கும் அப்படின்னா என்னுடைய மதிவெளியே இயங்கும். என்னுடைய மதியை இயக்கி தான் அது இயங்குது. அப்போ நான் அந்த பக்கமாக போகணும்னு நினச்சாலும் போதை படிச்சவன் கால் எப்படி போகணும்னா அந்த பக்கமாக இழுத்துட்டு போகும். அவன் நேராக தான் நடந்து போவான், நேராக கோடு போட்ட மாதிரி நடந்து போவான். பார்க்குறவனுக்கு தான் தெரியும் வளைஞ்சு வளைஞ்சு பாம்பு மாதிரி போகிறான்ற மாதிரி. நம்ம என்ன நினச்சிட்டு போவோம்னா கரெக்டாக போவோம், கரெக்டாக செ செஞ்சுருவோம், அதில் போய் சக்ஸஸ் ஆயிரும்னு நினைப்போம். ஆனால் நம்மளுடைய விதி என்ன செய்யாதுன்னா மதியையும் கெடுத்து நம்ம கொண்டு போவோம். அப்போ மூத்தோர்கள் சொன்ன மூதுரையில் விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதியவே நம்மளால் வெல்ல முடியாமல் உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ ஃபஸ்ட்டு மதியை கண்ட்ரோல் கொண்டு வரணும், அப்புறம் விதியை கண்ட்ரோல். மதியெல்லாம் உங்களால் கண்ட்ரோலுக்கு என்னாலையும் கொண்டு வரணும், உங்களால் கொண்டு வரணும். அது வந்து அதுக்கு தான் தியானம், தவம், யோகங்கள் அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ விதி என்பது விதி தான், இதை மாற்ற முடியாது. இதில் வந்து ஊழ் மற்றும் வினைன்னு ரெண்டு சொல்கிறாங்க. ஊழ் அப்படிங்கிறது என்னென்னா பொதுவான விஷயம். இப்போ நீங்களும் நானும் வந்துட்டு உட்காந்துருக்குறோம். இப்போ இந்த இந்த நம்ம ரெண்டுத்துக்கு வேர்க்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஏசி
ஏசி போட்டிருக்காங்க. இதே இது நெப்போலியன் அகாக்கள்கிட்ட பேசுகிறப்ப எப்படி இருந்திருப்பாரு? ஏசி போட்டிருக்க முடியாது. அப்போ ஏசியே இல்லை இல்லைங்களா? அலெக்சாண்டர் ஏசி போட்டிருக்க முடியாது, ராஜராஜ சோழன் ஏசி போட்டிருக்க முடியாது. அப்போ பெரிய பெரிய மன்னர்களே ஏசியில் உட்காரல, நம்மளாம் ஏசியில் உட்காந்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ இது பேர் ஊழ். அப்போ காலங்கள் வந்து நிறைய விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்குது. அப்போ காலங்களுக்கு உட்படுத்த நம்ம என்ன செய்யறோம்? சில விஷயங்களை சிந்திக்கிறோம், பேசுகிறோம், அனுபவிக்கிறோம். அப்போ காலம் ஒரு பக்கமாக இழுத்துட்டு போகுது, நம்மளுடைய விதி ஒரு பக்கமாக இழுத்துட்டு போகுது. விதி என்பது ஊழுக்குள் இருக்குது, காலத்துக்குள் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இடத்துல பிறந்தா தான் நம்ம இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ முடியும்னு காலத்துக்கு தெரியும். அதனால என்ன செய்யணும், அந்த அந்த காலத்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இது பேர் ஊழ்னு சொல்கிறாங்க. அப்போ ஊழ் உறுத்து வந்து ஊட்டும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த பக்கமாக கேப் வழியாக அந்த பக்கம் போனாலும் ஊழ் வந்து சுற்றி வந்து உங்களுக்கு செய்ய வச்சிடும். அப்போ ஊழ் அதிகாரம்னு சொல்லி வள்ளுவர் என்ன எழுதுறார்? பத்து பாடல்கள் எல்லாத்தையும் எழுதுறாரு. ஊழ் வந்து விடவே விடாது அப்படிங்கிற. அப்போ ஊழ் அப்படிங்கிறது வேற, விதி என்பது வேற. கர்மாவும் விதியும் ஒன்று தான். இப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து செயல்னு சொல்றாங்க. அப்போ நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்திற்கும் ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணம் பெயர் விதி. அப்போ ரூல்னு வார்த்தை சொல்றோம் இல்லைங்களா ஆங்கிலத்தில், அது தமிழில் விதின்னு சொல்றோம்.
ம்.
அப்போ என்னுடைய கர்மா என்பது, கர்மாங்கிறது செயல். அப்போ எனது செயல்ங்கிறது பூம்பராங் மாதிரி, நான் தூக்கி போட்ட இது சுற்றி என்னையே அடிக்குதுன்ற மாதிரி என்னுடைய கர்மா அப்படிங்கிறது செயல். அப்போ கர்மம் என்ற வார்த்தையை வந்து செயல்னு சொல்றாங்க, கலைன்னு சொல்றாங்க. கலை என்பதும் தமிழ் வார்த்தை கிடையாது, அதுவுமே வந்து ஆங்கில இது சமஸ்கிருத வார்த்தை தான். அது செயல் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்றோம். அப்போ நம்மளுடைய செயல் என்பது ஏதோ ஒரு விதிக்குட்பட்டு நடக்கிறது. இதைத்தான் கர்மாங்கிறதாவும் விதி விதிங்கிற பேர்லையும் சொல்றாங்க. இந்த விதியும் கர்மாவும் ஒரே வார்த்தை தான். இந்த விதியும் கர்மாவும் காலத்திற்குட்பட்டு நடக்கிறது, அது பேர் ஊழ் அப்படின்னு சொல்றாங்க.
சில பேர் பாவங்கள் பண்ணிட்டு அ- அப்புறமா சைடில் அன்னதானம்லாம் பண்றாங்களே, அப்போ அந்த பாவம்லாம் வந்து கம்மியாகுமா?
ஓகே, நீங்க இந்த பாவத்தை மட்டும் சொல்றீங்க, நம்மளுடைய பிறவியே பாவத்தினால தான் இல்லைங்களா?
ம்.
சரி, பரவாயில்ல. நம்ம வந்து இப்போ என்ன சொல்றாருன்னா vallalar, அன்னதானம் என்பது இப்போ இன்னைக்கு காலைல கூட நான் சிந்திச்சேன், வீட்டில் பேசணும். இப்போ இறைவன் உங்களுக்கு கொடுத்த அல்லது எனக்கு கொடுத்த துன்பம் என்பதை அறிவில்லாமையோ சும்மா போன போக்குலேயே கொடுக்கல, ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுத்துருக்காரு. அதை நம்மளால சரி பண்ணி என்ன ஆக போகுது? அப்போ அவர் அவர் எப்படினாலும் திருப்பி திருப்பி கொடுக்கத்தான் போறாரு இல்லைங்களா? அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இறைவன் செஞ்ச ஒரு தண்டனைன்னு இந்த வாழ்க்கையை வச்சுக்கிட்டா, ஒருவேளை நான் இந்த இந்த அவஸ்தைகளை படுவது, நம்ம வந்து பசி மட்டும் இல்லை, கொலை, பட்டினி, காபம், லோபம், ரோகம், இது மாதிரி ஒரு ஏழு அவஸ்தைகள் ம ஒவ்வொரு எல்லா உயிர்களுக்கும் இருக்குங்கிறார் vallalar. அப்போ இந்த இந்த அவஸ்தைகளை இறைவன் படணும்னு சொல்லி எனக்கு விதிச்சுக்கிறார் இல்லைங்களா? இறைவனுடைய சிந்தனைக்கு மீறாக, இறைவனுடைய அந்த அந்த தாட்டுக்கு தாண்டி நம்ம அவர் என்ன செஞ்சிருக்காரு, இவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. நம்ம என்ன செய்யறோம்னா போய் அவனை காப்பாத்துறோம்னா அது இறைவனுடைய செயலுக்கே விரோதமா அப்படின்னு vallalar ஏ கேட்கிறாரு. இது வந்து கேள்வி பதில் சம்பாசனையில ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்ற ஒரு பெரிய பிரிவு, மூன்று பிரிவுகள் எழுதிக்கிறார். அதுல இந்த கேள்வியை கேட்கிறார், அவரே கேட்கிறார். அப்ப இறைவனுடைய சம்மதத்திற்கு விரோதமாக நாம் பசித்தவர்களுக்கு பசியாற்றுவித்தல் இறைவனுக்கு சம்மதமா அல்லது சம்மதத்துக்கு விரோதமான்னு கேட்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனுக்கு சம்மதமோ சம்மதத்துக்கு விரோதம் இல்லையோ, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசன் ஒருத்தனுக்கு வந்து தண்டனை விதிச்சுக்கிறான், அவனுக்கு நீங்க போய் அவனுடைய பசியை பொறுக்காம பசியை பொறுக்காம அவனுக்கு ஏதோ தண்ணி தாகத்துக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறப்ப இறை அந்த அரசன் என்ன நினைப்பான்னா நம்ம மேல கோவப்படுவான், இருந்தாலும் நம்ம நாட்டுல மனிதாபிமிக்க ஆளுகள் இருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷம் பட்டுக்குவான். அது மாதிரி இறைவன் உங்களை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவானே தவிர இதனால உங்களுக்கு எதுவும் மாற போறது இல்லைங்கிறார். ஒண்ணு, நம்மளுக்கு மாறுதோ இல்லையோ ஒருத்தன் உயிர் பிழைக்கிறான்ல அப்படிங்கிற எண்ணத்துல போடுங்கிறார். ஓகேங்களா? நம்மளுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னே நீங்க ஏன் நினைச்சிட்டே இருக்கிறீங்க திருப்பி திருப்பி, புரியுதுங்களா? நம்மளுக்கு நல்லது நடக்கணும், கெட்டது நடந்தாலும் சரி, சாப்பாடு போட்டால் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற தாட்டே வந்து உங்களுக்கு குழப்பமானது. இங்கே நல்லது நடக்கணும் கெட்டது நடக்கணுன்ற எந்த தாட்டும் கிடையாது. என்கிட்ட காசு இருக்குது, சரிதான் இல்லைங்களா? நான் பாட்டு கொடுக்குறேன், ஏன்னா அவன் பாவம் கஷ்டப்படுறான். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஒரு நாய் இருக்குது, நாய் வந்து சாக்கடையில் மாட்டிக்கிச்சு, அதை இறக்கி எதுக்கு காப்பாத்துறீங்க? நல்லது ஒன்று நாளைக்கு வந்து நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும்னா இல்லை, அந்த செகண்டில் நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே பாவம் கஷ்டப்படுதுன்னு தோணுது, நம்ம இறங்கி டப்புன்னு தூக்கி விடுறோம் இல்லைங்களா?
அந்த காப்பாத்து.
இந்த ஃபீல் தான் வந்து அடுத்தவனுக்கு அன்னதானம் பண்ணுறப்ப வரணுங்கிறார். அந்த ஃபீல் உங்களை எதுவுமே பாவத்தையும் செய்யாது புண்ணியத்தையும் செய்யாதுங்கிறாங்க.
ம்.
மெயின் அதுதான். இப்போ நம்மளுக்கு மேட்டர் என்னன்னா, ஒரு செயல் நமக்கு புண்ணியத்தையும் பாவத்தையும் சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
புண்ணியத்தை சேர்த்தாலும் பஞ்சாயத்து, பாவத்தை சேர்த்தாலும் பஞ்சாயத்து. இந்த அன்னதானம் போன்ற விஷயங்கள் நாம் பிறருக்கு உதவும் பொழுது நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் உதவுவதால் இது எதையும் சேர்க்காது. அதனால தைரியமாக செய்யுங்க. மீதி எல்லா விஷயமும் சேர்க்கும். அப்போ பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோ, ஒருத்தன் பக்கத்துலேயே ச இருக்கிறான், லைட்டாக அந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் சாப்பிட்றதுன்றது என்னது, அது பாவங்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னா, உங்கள் சாப்பாடை கொடுக்குறது அதுவும் பாவங்கிறார் vallalar. நீங்கள் சாப்பிட்டுட்டு கையில் காசு இருந்தால் கொடுத்து போய் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லு. கையில் காசு இல்லாட்டினா பாவம் கஷ்டத்தில் இருக்கிறான், உனக்கு இவனுக்கு இறைவன் பா சாப்பாடு போடணும்னு சொல்லி வெயிட் பண்ணுப்பா, நான் சாப்பிட்றேன், எப்படியாச்சும் உனக்கு வாங்கிட்டு வந்தா கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்கிறது. இல்லைனா வச்சுட்டு சாப்பாடை வச்சு போய் சாப்பிட வாங்கிட்டு வந்து கொடுக்குறது. இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாரு தவிர உங்கள் வைத்தியம் நீங்கள் பா பட்டினி போடுவாங்க, அதுவும் பாவங்கிறாரு. அப்போ அன்னதானம் என்பது தவறு செய்து அதை சரி செய்வதற்கான அன்னதானம் என்பது தவறை இன்னும் மூணு மடங்கு இன்ட்டு போட்டு ஜூம் பண்ணுற மாதிரி. நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இன்னும் ரெண்டு தவறு செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ நீங்கள் அன்னதானம் போட்டு இன்னும் பஞ்சாயத்து இன்னும் வழிகட்டாயம் வந்து என்னன்னா முள்ளு குத்துன இடத்துல இன்னும் நல்லா துருப்பிடிச்ச கம்பி வச்சு குத்தி விட்ட மாதிரி இதை செய்யக்கூடாதுங்கிறதான் சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி அன்னதானம், இந்த மாதிரி தான விஷயங்கள் என்பது எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல், எந்த ஒரு நம்மளுக்கு நடக்கும் நல்லது நடக்கும்ன்ற சிந்தனை இல்லாமல் போடக்கூடிய விஷயங்களை தான் தானம்ன்ற லிஸ்ட்டில் கொண்டு வர்றாரு. அப்போ இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் கொண்டு வராங்க. அதனால தான் வந்து கொடுக்கறது யாருக்கும் தெரியக்கூடாது, தனக்கே வந்து அது உறுத்தலாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி யோசிச்சோன்னே தோணுன்னு என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா படக்கும் கொடுத்துடணும். ஏன்னா என்னுடைய மனசே என்ன செஞ்சிடணும், அப்புறமா கெடுத்து விட்டுரும் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, தானம் கொடுக்குற விஷயத்தில் பொஞ்சாதியை புருஷன் தடுத்தாலும், புருஷன் பொஞ்சாதியை தடுத்தாலும், கடவுளே தடுத்தாலும் அவர்களை எதிர்த்து கொண்டு கொடுத்துருங்கிறார். கடவுளே வந்து நீ தானம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கூட நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீ கொடுத்துரு, அது உனக்கு எதையுமே செய்யாதுங்கிறார்.
ம்.
ஓகேங்களா? அப்போ கொடுக்கணுன்ற சிந்தனை வந்தால் கொடுத்துருங்கிறார். அப்போ தானம் என்பது உங்களுக்கு நல்லது சேர்க்குமா கெட்டது சேர்க்குமானா இரண்டையும் சேர்க்காது, ரெண்டையும் சேர்க்காதே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த தானம் பண்ணுறது, நான் குழந்தை பிறக்கலன்னு போய் தானம் பண்ணுறது, கல்யாணம் ஆகலைன்னு தானம் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுடைய மனதை திருப்திப்படுத்தலாம் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து யாரோ ஒருத்தருக்கு உதவுறோன்ற ஒரு நல்ல சிந்தனைகள் வரலாமே தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு எதுவுமே செய்யாது. ஆக மொத்தத்தில் நீங்கள் சாப்பாடு போட்டாலும் சரி, எதை செய்தாலும் சரி, எந்த ஒரு மாற்றமும் இங்கே நடக்காது. நம்மளுக்கு விதி இருந்தால் நம்மளை இந்த மாதிரி நல்வழியில கொண்டு போய் நம்மளுடைய மனதை சுத்தப்படுத்தும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதுவும் வந்து நம்மளுக்கு நல்ல விதி இருந்தால் தான், அதுவும் வேற இருக்கணும், கர்மா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளை வந்து இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு தள்ளி நம்மளுடைய மனதை சுத்தப்படுத்தி நம்மளை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தள்ளி கொண்டு போய் இதெல்லாம் புரிய வைக்கும். ஒருவேளை புரியாதவங்களுக்கு திருப்பி திருப்பி தப்பு பண்ணி அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பான், அவ்வளோதான். ஓகேங்களா?
ஒருத்தவங்க தப்பு செய்றாங்க, அந்த பிரிவிலேயே அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா?
இல்லைங்க, இப்போ நான் பிறவியை பற்றி எனக்குமே புரியலை.
ஆ.
சிலருக்கு வந்து இப்பயே நடக்குது, சிலருக்கு வந்து பின்னால் நடக்குது. இது என்ன தப்பு, என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கள்ளி செடியாக, கொடூர மிருகங்களாக, பற்கள் உள்ள மிருகங்களாக பிறப்பாங்க, விஷச்சந்துகளாக பிறப்பாங்கலாம் சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து நம்ம இந்த பிறவியில் கிடைக்குமா, அவங்க தப்பா ரைட்டா எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து இதெல்லாம் வினையினுடைய தொடர்ச்சின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தப்பு ரைட்டுங்கிறத இங்கே பிரிக்கிறீங்க, திருப்பியுமே அங்கே பிரிக்கிறீங்க.
ம்.
நான் சொல்கிறது இங்கே இங்கே கான்செப்ட் என்னன்னா, தப்பும் பிரச்சனை, ரைட்டும் பிரச்சனைங்கிறோம். ஓகேங்களா? ரெண்டையுமே வந்து உங்களுக்கு வினையை சேர்த்து கொண்டே தான் இருக்கும். அப்போ எதுவுமே செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்போ ஒரு படத்தில் வடிவேலு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்த மாதிரி உட்காரணும்னா இல்லை, அதுவும் வினை தான். என்னன்னா பொதுவாக நம்ம எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் லைஃப்பை பற்றற்று வாழுதல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது அதுக்கப்புறம் நம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கக்கூடிய சிந்தனை. அப்போ நம்மளுக்கு ஏன் இப்படி உடம்பு இருக்குது, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் சிந்திக்கிறோம், நம்மளுக்கு ஏன் மூளை இருக்குது, எருமை மாட்டுக்கும் எனக்கு ஏன் இவ்வளோ வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? இது மாதிரி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது வழியாக நம்மளுடைய அறிவு மேம்படும். பாரதி என்ன சொல்கிறான் அப்படின்னா, மிற்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய கடவுள் அறிவுன்னு சொல்றாரு. அப்போ அறிவு விருத்தியை தவிர இங்கே எதையுமே நம்ம எதிர்பார்த்து போகல. அப்போ சிவம் என்பதும் சுத்த அறிவுன்னு vallalar சொல்றாரு. அப்போ இந்த அறிவை விருத்தி செய்யணும். இதை தவிர வேற எந்த புண்ணியமும் இங்கே கிடையாது. நம்ம எதற்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இத்தனை கரணங்கள் இத்தனை கருவிகள் நமக்கு படைக்கப்பட்டது காரணம் ஆன்மா அனுபவம் பெறுவதற்கு தான். அப்போ இந்த அனுபவம் தான் அறிவாக இருக்குது. அறிவதே அறிவு இல்லைங்களா? இப்போ ஆன்மா அறிந்து கொண்டே இருக்குது இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தை. நம்ம ஏன் இந்த மாதிரி வாழ்கிறோம், இந்த மாதிரி ஏன் செய்கிறோன்றலாம் ஆன்மாவுடைய அனுபவ பொருள்களாக. அப்போ அனுபவ பொருள்களை அனுபவித்துக் கொண்டே இருப்பது தான். இதில் வந்து நல்லது கெட்டது, இதை செஞ்சால் சரியா, அதை செஞ்சால் சரியா, இதை செஞ்சால் கல்யாணம் ஆகும், இதை செஞ்சால் கார் கிடைக்குன்ற எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இல்லாமல் எல்லாம் நம்மளுக்கு முன்னால் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் ஆன்மாவோட வேலை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அறிவாக மாறும்பொழுது அது சுத்த அறிவாக மாறி அதுதான் நம்மளுடைய கண்மத்தை நீக்கி அந்த ஆணவ மலத்தை நீக்கும். நம்ம ஃபஸ்ட்டு சொன்னதுலேருந்து இங்கே வந்துடுவோம். அப்போ ஆணவ ஆணவ மலம் அப்படிங்கக்கூடிய ஆற்றலை நாம் மாற்ற வேண்டும். அந்த ஆணவம் என்ற ஆற்றலை மாற்றுவதன் மூலமாகத்தான் நம்மளுடைய அந்த அந்த ஆன்மாங்கிற ஆற்றல் இறைநிலையை அடைகிறப்ப அந்த ஆணவம்ன்ற அறிவை மாற்றுவதற்கு அறிவு மட்டுமே சிறந்த கருவி. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து கடைசியாக அறிவை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்போ நம்மளுடைய அறிவை என்ன செய்கிறோம்னா, சிந்தனையை என்ன செய்கிறோம், ஒரு திருவிழாவில் போய் குழந்தைகள் வேடிக்கை பார்க்குற மாதிரி பஞ்சு மிட்டாயையும் ராட்டனத்தையும் டிஸ்கோ டான்ஸையும் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையை தான். அப்போ இதெல்லாம் மாயைன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐம்புலன்களை எவன் உள்ளே அடக்குகிறானோ அவனுக்கு தான் அறிவு விருத்தியாகுங்கிறாங்க. அப்போ அந்த அறிவு விருத்தி தான் ஆணவ மலத்தை நீக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பதி பசு பாசம்னு சொல்கிறாங்க. பதி என்பது இறைவன், பசு என்பது நாம், பாசம் என்பது ஆணவ மலம். அதனால தான் வந்து உள்ள பதி இருப்பார். எங்கள் கோயிலில் உள்ள பதி இருப்பார். பசு என்பது எங்கே இருக்கும்? பசுங்கிறது நந்தி அங்கே இருக்கா. அதுக்கப்புறம் பலிப்பீடம் ஒன்று இருக்கும். இந்த இவ்வளோ பெருசு கொத்துக்கட்டை மாதிரி ஒன்று வச்சிருப்பான், ரவுண்டாக ம மலர்கள் மாதிரி. அது வந்து பீடம்னு சொல்கிறாங்க, பலிப்பீடம். அதில் எதை பலி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஆணவ மலத்தை பலி கொடுக்கணும், பாசத்தை பலி கொடுக்கணும். அதனால தான் அங்கே போய் நெடுஞ்சான் கடையாக விழுந்து கிடக்கிறது. அதுக்கடுத்து தான் கொடிமரம் வரும். இது வந்து எதற்குன்னா அவங்களுடைய பாசங்களை எல்லாம் ப இது பண்ணிட்டு பது பசுவாக மாறி திருப்பி ப பதியாக மாறுவது தான். இதுதான் லாஜிக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து ஷார்ட்கட்டு ஹீலிங்கு பீலிங்லாம் அங்கே ஒன்றும் செட் ஆகாது. ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.